ட்ரெஸ் இல்லாம அவர் கூட இருந்தப்போ என்னோட உணர்வு இப்படிதான் இருந்துச்சு. தமன்னா ஓப்பன் டாக். தமிழ் சினிமாவுல அறிமுகமாகி ஒரு சில காலங்கள்லயே அதிகமான வரவேற்பு பெற்றவங்க நடிகை தமன்னா. கிட்டத்தட்ட அவங்களோட இளமை காலத்துல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நடிகை தமன்னாவுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு அப்படிங்கிறது துளி கூட தமிழ் சினிமாவுல குறையவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். கேடி படத்தின் மூலமா முதன் முதலா வில்லி கதாபாத்திரத்துல அறிமுகமானவங்க நடிகை தமன்னா. அந்த படம் பெருசா வரவேற்பு பெறல. இருந்தாலும் அந்த படத்துல அவங்களுக்கு நல்ல விதமான கதாபாத்திரம் இருக்கல. அதுக்கப்புறமா வியாபாரி படத்துல கதாநாயகியா நடிச்சாங்க தமன்னா. வியாபாரி படத்துக்கு ஓரளவுக்கு வரவேற்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் கல்லூரி படத்துல கதாநாயகியா நடிச்சாங்க தமன்னா. கல்லூரி படம் அவங்களுக்கு அதிகமான வரவேற்பு பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து வரவேற்புகளை பெற ஆரம்பிச்ச தமன்னா படிக்காதவன் படத்தின் மூலமா முதன் முதலா அதிக கவர்ச்சியோட களமிறங்குனாங்க. அதுக்கப்புறமா அயன், ஆனந்த தாண்டவம், கண்டேன் காதலை, பையா அப்படின்னு வரிசையா அவங்க நடிச்ச படங்கள் எல்லாமே வெற்றியை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம தமன்னாவுக்கு அதிக வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து இப்ப வரைக்கும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு எல்லா மொழிகள்லயும் அதிக படங்கள்ல நடிச்சுக்கிட்டு வராங்க தமன்னா. இப்போ தமிழை விட அவங்களுக்கு ஹிந்தி திரைப்பட உலகத்துல வாய்ப்புகள் அதிகமா இருந்துட்டு வரதா சொல்லப்படுது. இதுக்கு நடுவுல இப்போ பாலிவுட் நடிகர் விஜய் வர்மாவை தமன்னா காதலிச்சுட்டு வராங்க. அது பத்தின புகைப்படங்களும் சமீபத்துல வெளியாகி அதிக ட்ரெண்டிங் ஆயிட்டு வந்தது. இப்போ இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்துல உருவான அரண்மனை போர் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல அவங்க நடிச்சிருந்தாங்க. அந்த படமும் நூறு கோடி வசூல் செஞ்சு பயங்கர ஹிட் கொடுத்தது. இந்த நிலையில அவங்க கிட்ட பேட்டி ஒண்ணுல பேசும்போது நடிகர்கள் கூட படுக்கையறை காட்சிகளை நடிக்கும் போது அந்த நடிகர்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு வெளிப்படையாவே பதில் கொடுத்த தமன்னா, நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்தரங்க காட்சிகளை அவ்வளவா விரும்புறது கிடையாது. சொல்லப்போனா அந்த காட்சிகளை படமாக்கும் போது எங்களை விட நடிகர்கள் தான் ரொம்பவும் பதட்டமாவும் சங்கடமாவும் இருப்பாங்க. அந்த பெண் நடிகைகள் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற கவலை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்படி பல கேள்விகள் மனசுல ஓடுறதோட சேர்ந்துதான் அவங்க அந்த காட்சியில நடிக்கிறாங்க. ஆனா வெளியில படம் பார்க்கும்போது பெரும்பாலானவங்களுக்கு இந்த கஷ்டம் புரியறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமன்னா. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வெளியான பருத்தி வீரன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில முதன் முதலா கதாநாயகியா அறிமுகமானவங்க தான் நடிகை பிரியாமணி. பருத்தி வீரன் படத்துல முத்தழகு அப்படிங்கிற கதாபாத்திரத்துல பிரியாமணி நடிச்சிருந்தது ரொம்பவே பெரிய அளவுல வரவேற்பு பெற்றுச்சு. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில வளர்ந்து வரக்கூடிய ஒரு கதாநாயகியா மாறினாங்க பிரியாமணி. சொல்லப்போனா அமீரோட இயக்கத்துல வெளிவந்த திரைப்படங்கள்லயே அதிகமான வரவேற்பு பெற்ற படம் பருத்தி வீரன் தான். பருத்தி வீரன் படத்துல முத்தழகு கதாபாத்திரமா நடிக்கும் போது பிரியாமணிக்கு தமிழே பேச தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த ஒரு கதாபாத்திரம் அமீரோட இயக்கத்தின் காரணமா அவங்க சிறப்பா நடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் கூட படத்துல நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சதா பிரியாமணி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி தமிழ் சினிமாவுல மலைக்கோட்டை மாதிரியான நிறைய படங்கள்ல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா ரொம்ப சீக்கிரமாவே திரைத்துறையில வரவேற்பு பெற ஆரம்பிச்ச பிரியாமணி கருப்பு நிறத்துல இருந்து தமிழ் சினிமாவுல அதிக வரவேற்பு பெற்ற ஒரு சில நடிகைகள்ல பிரியாமணி முக்கியமானவங்க.
அதே மாதிரி ஆரம்ப கட்டத்துல அவங்க நடிச்ச படங்கள்ல பெரிதா மேக்கப் எதுவுமே இல்லாம தன்னோட இயற்கை நிறத்திலேயே நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறத்த மாத்திக்கிறேன் அப்படின்னு அவங்க மெனக்கெடவும் இல்ல. இப்ப வரைக்கும் தன்னோட நிஜ நிறத்த தான் பின்பற்றிட்டு வராங்க பிரியாமணி. சமீபத்துல ஜவான் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு நடுவுல ஃபேமிலி மேன் மாதிரியான டிவி சீரியஸ்லயும் பிரியாமணி நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில சமீபத்துல ஒரு பேட்டி ஒண்ணுல பேசின பிரியாமணி சொல்லும்போது, முதன் முதல்ல நான் நடிக்கும்போது என்னோட சம்பளம் ஐநூறு ரூபாய் தான். இத சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா ஆரம்ப கட்டத்துல எல்லா கலைஞர்களுக்கும் அவ்வளவுதான் சம்பளம் கிடைக்குது. அந்த ஐநூறு ரூபாய நான் பத்திரமா வச்சிருக்கேன். இப்ப வரைக்கும் அது என்கிட்ட பத்திரமா இருக்கு. அதே மாதிரி மேக்கப் இல்லாம நடிக்கணும் அப்படிங்கிறது என்னோட நீண்ட நாள் ஆசை. இப்போ கோடிக்கணக்குல சம்பளம் வாங்கினா கூட முதன் முதல்ல மாடலிங் துறையில ரொம்ப குறைஞ்ச அளவுல சம்பளம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரியாமணி.